இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மரணமே உன் கூர் எங்கே? மரணமே உன் கூர் எங்கே? தேனியில் ஒரு விஷமுள் இருக்கிறது. அதை கொண்டு கொட்டினால் வலி ஏற்படும். ஆனால் ஒரு தரம் கொட்டிய பின் அந்த கூர் ஒடிந்துவிடும். பின்பு விஷம் இருக்காது. அதன் பிறகு தேனியை சோதித்தால் சிறிதளவு தேன் இருக்கும், நஞ்சு சற்றேனும் இராது. இதுபோலவே பாவத்தின் சம்பளம் மரணம் என்று நாம் அறிவோமே. ஆனால் மரணமாகிய கூரை இயேசு கிறிஸ்து முறித்து விட்டார். எனவே கிறிஸ்துவுக்குள்ளான நாம் விஷமுள் ஒடிக்கப்பட்ட தேனீக்களைப் போல இருப்போம். பின்பு பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை பற்றி நாம் பயப்பட தேவையில்லை. மரணம் மோட்சத்திற்கு செல்லும் ஓர் பாதையாகத்தான் தோன்றும். அதற்கு பின் மரணத்தை பற்றி நினைவு கூறும் பொழுதெல்லாம் பரலோக பேரின்பத்தையே தரிசிப்போம். எனவே கிறிஸ்துவோடு ஐக்கியமாக வாழ்வது எத்தனை சிலாக்கியம்! இந்த பரிசுத்தமாக ஆண்டவர் தருகின்ற இந்த தவக்காலங்களை நமக்கு பயனுள்ளதாக்கிக் கொள்வோம். சாம்பற் புதன்கிழமையான இன்று நம் அனைவருக்கும் சமாதானமும் விடுதலும் அர்ப்பணிப்பும் நிறைந்த நாட்களாக அமைய எல்லாம் வல்ல ஆண்டவர் அருள் புரிவாராக. ஆமென். சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. ஆ, சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் அன்பின் மறைவில் கிருபையின் இனிய நிழலில், சிலுவையின் அன்பின் மறைவில், கிருபையின் இனிய நிழலில், ஆத்துமநேசரின் அருகில், ஆத்துமநேசரின் அருகில் அடைகிறேன் ஆறுதல் மனதில். சிலுவையின் நிழலில் அனுதினமடியார் சாய்ந்திழைப்பாரிடுவே. ஆ சிலுவையின் நிழலில் அனுதினமடியார் சாய்ந்திழைப்பாரிடுவே. பாவ பார சுமையதால் சோர்ந்து தளர்ந்த என் ஜீவியமே, ஆ பாவ பார சுமையதால் சோர்ந்து தளர்ந்த என் ஜீவியமே, சிலுவை அண்டை வந்ததினா சிறந்த சந்தோஷம் கண்டதினா, சிலுவை அண்டை வந்ததினா சிறந்த சந்தோஷம் கண்டதினா, இளைப்படையாது மேலோகம், இளைப்படையாது மேலோகம், ஏகுவேன் பரந்தே வேகம். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியார் சாய்ந்திழைப்பாரிடுவே. ஆ சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியார் சாய்ந்திழைப்பாரிடுவே.